அன்பு மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்று 12ஆம் வகுப்பு வரலாறு பாடத்திலே அலகு-8 காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு என்ற பாடத்தில் இரண்டாவது பகுதியை பார்க்க உள்ளோம். இந்த பாடத்தின் முதல் பகுதியை நீங்கள் இன்னொரு வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். இன்று இந்த பாடத்தின் இரண்டாவது பகுதியை நாம் பார்க்க உள்ளோம். பாடத்திற்குள் செல்வதற்கு முன்னர் உங்களிடம் சில வினாக்களை கேட்க நான் ஆசைப்படுகிறேன் மாணவர்களே. உங்கள் அனைவருக்கும் இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன, அந்த மாநிலங்களின் தலைநகரங்கள் என்னென்ன போன்றவை பற்றி தெரிந்து வைத்திருப்பீர்கள், அதில் சந்தேகமே இல்லை. அதிலிருந்துதான் சில வினாக்கள். இந்தியாவில் இரண்டு மாநிலங்களுக்கு சேர்த்து ஒரே ஒரு நகரம் தலைநகரமாக உள்ளது. அந்த இரண்டு மாநிலங்கள் எவை? அவற்றின் பொதுவான தலைநகரம் எந்த ஊர்? இதுதான் எனக்கு கேள்வி மாணவர்களே. விடையை நானே சொல்லிவிடட்டுமா? நல்லது. இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கும் ஒரே தலைநகரம் தான் சண்டிகர். எந்த நகரம்? சண்டிகர். அதுதான் இரண்டு மாநிலங்களுக்கும் பொதுவான ஒரு தலைநகரமாக இருந்து வருகிறது. இந்தியாவிலேயே மிக அழகான ஒரு நகரம் என்று பெயர் பெற்ற ஒரு நகரம் அது. அது ஒரு யூனியன் பிரதேசம் கூட. நல்லது மாணவர்களே, இந்த விஷயத்துடன் இன்னும் ஒரே ஒரு சிறிய விஷயம். இந்தியாவில் ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இரண்டு தலைநகரம் உள்ளது. அது எது என்று தெரியுமா? அதேதான் உத்தரகாண்ட் மாநிலம். உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு இரண்டு தலைநகரங்கள். குளிர்கால தலைநகரமாக டேராடூன், கோடைகால தலைநகரமாக கெய்ர்சைன். இவ்வாறு அந்த ஒரு மாநிலத்திற்கு இரண்டு தலைநகரமும் உள்ளன. இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. வருங்காலத்தில் நீங்கள் போட்டித் தேர்வுகளும் எழுதும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மாணவர்களே. நல்லது, நாம் இப்பொழுது பாடத்துக்கு செல்வோமா? இந்த பாடத்தில் இந்த இரண்டாவது பகுதியில் நாம் மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க உள்ள மாணவர்களே. ஒன்று, சுதேச அரசுகளின் இணைப்பு. இரண்டாவது விஷயம், மொழிவாரி மாநிலங்களின் மறுசீரமைப்பு. மூன்றாவது முக்கிய விஷயம், இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இந்த மூன்று விஷயங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாமா?
முதல் முக்கியமான விஷயம் சுதேச அரசுகளின் இணைப்பு. உங்கள் அனைவருக்குமே தெரியும் சுதேச அரசுகள் என்றால் என்ன என்று. ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்குள் வந்த பிறகு பிளாசி போர், பக்சார் போர், மராத்திய போர், மைசூர் போர் போன்ற பல போர்களின் மூலம் இந்தியாவின் பல பகுதிகளை பிடித்தனர். கிட்டத்தட்ட 60% பகுதிகளை அவர்கள் பிடித்தார்கள். அவ்வாறு பிடித்த பகுதிகளுக்கு அவர்கள் வைத்த பெயர் பிரிட்டிஷ் இந்திய பேரரசு. அவ்வாறு பிடிக்காமல் இருந்தார்கள் அல்லவா மீதி 40% இடம், அங்கே யார் ஆண்டார்கள் என்றால் நமது நாட்டைச் சேர்ந்த மன்னர்கள், குறுநில மன்னர்கள், நிஜாம்கள், நவாப்கள் இவர்கள் தான் ஆண்டார்கள். இந்த குட்டி குட்டி அரசுகளுக்கு என்ன பெயர் என்றால் சுதேச அரசுகள் என்று பெயர். ஆங்கிலத்தில் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அல்லது நேட்டிவ் ஸ்டேட்ஸ் என்று கூறுவார்கள். 1947 ஆகஸ்ட் 15 இந்திய விடுதலை கிடைத்த பொழுது இந்தியாவின் முன் எக்கச்சக்க சவால்கள் இருந்தன. அவற்றில் முதன்மையான சவால் இதுதான், சுதேச அரசுகளின் இணைப்பு. விரிவாக பார்க்கலாம். இந்த சுதேச அரசுகளை இந்தியாவோடு இணைக்கும் பணியை செய்தவர் யார் தெரியுமா? இடைக்கால அமைச்சரவையின் உள்துறை அமைச்சர், துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் புகைப்படத்தில் உள்ளார் அல்லவா, அவரேதான். உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு தலைவர் இவர். இவருக்கு தற்பொழுது குஜராத் மாநிலத்தில் உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய சிலை வைக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அனைவரும் பார்த்திருப்பீர்கள். கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்துள்ளது. அந்த சிலை குஜராத் மாநிலத்தில் நர்மதா ஆற்றங்கரையில் உள்ள ஒரு சிலை. அந்த சிலையின் பெயரே ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி, ஒற்றுமையின் சிலை, ஒருமைப்பாட்டின் சிலை. ஏன் அந்த சிலைக்கு அப்படி பெயர் வைத்தார்கள் என்றால் அதற்கு காரணத்தை நாம் பார்க்க போகிறோம். மாணவர்களே, சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுடன் சுதேச அரசுகளை இணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்ட பொழுது பல்வேறு யுக்திகளை கையாண்டார். 1945, 47 ஆண்டுகளில் கூட அனைத்து இந்திய மக்கள் மாநாடுகள் என்று சில மாநாடுகள் நடைபெற்றன. அந்த மாநாடுகளிலே கூட இந்திய சுதேச அரசர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடப்பட்டது. இந்தியாவுடன் இணைய தயாராக இல்லாத சுதேச அரசுகள் இந்தியாவுக்கு எதிரி என்று கருதப்படும் என்று எச்சரிக்கை விட்டார்கள். இதே போல இந்தியாவோடு இணையும் சுதேச மன்னர்களுக்கு பல்வேறு மானியங்களும் வழங்கப்பட்டன. அவர்களுக்கு பெரிய பெரிய பட்டப்பெயர்கள் கூட வழங்கப்பட்டன. ராஜ் பிரமுக் என்று சொல்வார்கள். இவ்வாறு பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக சுதேச அரசுகள் இந்தியாவோடு இணைய ஆரம்பித்தன.
1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதற்குள் மூன்றே மூன்று சுதேச அரசுகளை தவிர ஏறத்தாழ அனைத்து சுதேச அரசுகளும் இந்தியாவோடு இணைந்தன. ஒரு ஒப்பந்தத்தில், ஒரு ஆவணத்தில் கையொப்பமிட்டு. அது என்ன ஆவணம் தெரியுமா? இணைப்புறுதி ஆவணம். என்ன ஆவணம்? இணைப்புறுதி ஆவணம். அது என்ன இணைப்புறுதி ஆவணம்? மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், 1935ஆம் ஆண்டில் ஆங்கில அரசு ஒரு சட்டத்தை நமக்கு தந்தது. இந்திய அரசு சட்டம் அல்லது இந்திய அரசாங்க சட்டம் என்று சொல்வார்கள். இந்த சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான ஆவணம் தான் இந்த இணைப்புறுதி ஆவணம். இந்த ஆவணத்தை இந்தியாவுடன் சுதேச அரசுகளை இணைக்கும் பொழுது ஒரு ஒப்பந்தமாக பயன்படுத்திக் கொண்டனர். இப்பொழுது புரிகிறதா இணைப்புறுதி ஆவணம் என்றால் என்ன என்று? நல்லது மாணவர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்பது வெறும் மன்னர்களின் பற்றி படிப்பது அல்ல. மன்னர்களோடு சேர்ந்து மக்களை பற்றியும் படிப்பதுதான் வரலாறு. மக்கள் தீர்ப்பே மகேசர் தீர்ப்பு என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா? அதனால் நீங்கள் வெறுமனே மன்னர்களை பற்றிய செய்திகளையும் நிகழ்வுகளையும் பற்றி படிக்காமல் மக்களை பற்றியும் படித்துக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் கூட பாருங்களேன், மக்கள் போராட்டங்கள் கூட இந்த சுதேச அரசுகளை இந்தியாவுடன் இணைப்பதற்கு ஒரு பெரிய பங்கு ஆற்றியுள்ளன. அதை சற்று சுருக்கமாக பார்ப்போமா? மூன்று போராட்டங்கள் மிக மிக முக்கியமானவை மாணவர்களே. அவற்றில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், திருவாங்கூர் என்ற ஒரு மாநிலம் இருந்தது. தற்போதைய கேரள மாநிலம். அந்த மாநிலத்தின் திவானாக CP Ramasamy என்பவர் இருந்தார். இந்த படத்தில் உள்ளார் அல்லவா, அவர்தான். இவர் திவானாக இருந்தார். இவர் இருக்கும் பொழுது திருவாங்கூரை தனி மாநிலமாக அப்படியே தொடர்ந்து கொள்வது என்று முடிவெடுத்தார். இதை எதிர்த்து அங்கே இருந்த மக்கள் கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டனர். முக்கியமாக கம்யூனிஸ்ட் கட்சியினர் இந்த மக்களை வழிநடத்தி சென்றனர். இந்த போராட்டத்திற்கு பெயர் புன்னப்புரா வயலார் போராட்டம் என்று சொல்வார்கள். இந்த போராட்டத்தின் பொழுது புன்னப்புரா என்ற இடத்தில் கிட்டத்தட்ட 470 மக்களும், வயலார் என்ற இடத்தில் 150 மக்களும் நடந்த நிகழ்வுகளின் பொழுது உயிரிழந்தனர். பார்த்துக் கொள்ளுங்கள் எந்த அளவுக்கு மக்கள் தங்கள் உயிரையே தியாகம் செய்துள்ளனர் என்று. இதே போல ஒடிசாவில் பழங்குடி மக்கள் நடத்திய பிரஜா மண்டல் என்ற ஒரு கிளர்ச்சி கூட முக்கியமானது. அங்கிருந்த நீலகிரி, நீலகிரி என்றவுடன் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாவட்டம், மலைகளின் அரசி ஊட்டி அல்லது உதகமண்டலம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த நகரம் உள்ள ஒரு மாவட்டம் தானே உங்களுக்கு நினைவுக்கு வரும். இதே போல பெயர் கொண்ட இன்னொரு இடம் ஒடிசாவில் உள்ளது. இந்த நீலகிரி, தெங்கனால், தல்சர் இது போன்ற இடங்களிலெல்லாம் பழங்குடி மக்கள் அந்த சுதேச இணைப்புக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியுள்ளனர் மாணவர்களே.
இதே போல மைசூர் மகாராஜாவுக்கு எதிராக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினர் நடத்திய போராட்டம் கூட குறிப்பிடத்தக்கதுதான். மாணவர்களே, தற்பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, மூன்றே மூன்று சுதேச அரசுகள் தவிர எல்லா சுதேச அரசுகளும் இணைந்து விட்டனர் என்று. அந்த மூன்று சுதேச அரசுகள் இந்தியாவோடு எப்படி இணைந்தது என்று பார்க்கலாமா? அந்த மூன்று சுதேச அரசுகளின் பெயர் ஹைதராபாத், ஜூனாகத், காஷ்மீர். பார்க்கலாமா? முதலில் ஹைதராபாத்தும் ஜூனாகத்தும் எவ்வாறு இணைந்தது என்று பார்க்கலாம். ஹைதராபாத் ஜூனாகத் இணைப்பு. ஹைதராபாத் ஒரு மிகப்பெரிய மாநிலம். இந்தியாவில் இருந்த சுதேச அரசுகளிலே மிகப்பெரிய ஒரு அரசு என்றால் அந்த அரசை சொல்வார்கள். அந்த ஹைதராபாத்தின் நிஜாம் ஹைதராபாத்தை சுதந்திர அரசாக அறிவித்து பாகிஸ்தானுடன் சேரப்போவதாக அறிவித்து விட்டார். இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி பாருங்க. இந்த அறிவிப்பு வந்த அடுத்த 2 நாட்களுக்குள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இந்திய காவல்துறை அங்கு அனுப்பினார். அந்த காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தது. அங்கிருந்த நிஜாம் ஒஸ்மான் அலிகான் என்று சொல்வார்கள், அவரது பெயர் புகைப்படத்தில் உள்ளார் அல்லவா, அவர்தான். அவருடைய ராணுவத்தின் பெயர் ரசாக்கர்கள் என்று சொல்வார்கள். இந்த நிஜாமையும் அந்த ரசாக்கர்கள் மீதும் மக்கள் கடுமையாக கோபப்பட்டு அவர்களுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினார்கள். அதில் கம்யூனிஸ்ட் அவர்களுடைய பங்கு முக்கியமானதுதான். இதே போல ஜூனாகத் அரசர், ஜூனாகத் என்ற ஊர் தற்போதைய குஜராத் மாநிலத்தில் உள்ளது. அந்த ஜூனாகத் அரசர் மக்களுடைய விருப்பத்தை மீறி பாகிஸ்தானுடன் இணைவதாக அறிவித்து விட்டார். அங்கிருந்த மக்களில் பெரும்பான்மையானவர் இந்துக்கள். ஆனால் அவர் பாகிஸ்தானுடன் இணைவதாக அறிவித்தவுடன் கடுமையான குழப்பம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பட்டேல் அவர்கள் எடுத்த பல்வேறு நடவடிக்கைகளால் ஹைதராபாத்தும் ஜூனாகத்தும் இந்தியாவுடன் இணைந்தன. அந்த புகைப்படத்தில் பாருங்களேன், ஹைதராபாத் நிஜாம் உஸ்மான் அலிகான் நமது பிரதமர் ஜவஹர்லால் நேருவுடன் இருக்கும் ஒரு புகைப்படம். பக்கத்தில் உள்ளார் அல்லவா மகாபத் காஞ்சி, அவர்தான் அந்த ஜூனாகத் அரசர். தற்பொழுது அந்த மூன்றாவது ஒரு அரசு காஷ்மீர். அந்த காஷ்மீர் எப்படி இணைந்தது என்று பார்க்கலாம். காஷ்மீர் என்றவுடன் உங்களுக்கு ஞாபகம் வரும் பூலோகத்தின் சொர்க்கம் என்று அழைக்கப்பட்ட அந்த காஷ்மீர். ஆரம்பம் முதலே பார்த்தீர்கள் என்றால் காஷ்மீரின் மகாராஜா ஹரிசிங் புகைப்படத்தில் உள்ளார் அல்லவா, அவர்தான். இந்த ஹரிசிங் இந்தியாவோடு இணைய மறுத்து வந்தார். நாங்கள் தனி சுதந்திர அரசாக இருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் 1947 அக்டோபரில் பாகிஸ்தானியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா காஷ்மீரை வந்து சூறையாடிட்டாங்க. அவருக்கு ஒரு வழி தெரியல. உடனடியாக சர்தார் வல்லபாய் பட்டேல் கிட்ட உதவி கேட்கிறார். இங்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தனது சாமர்த்தியத்தை, அரசியல் ராஜ தந்திரத்தை பயன்படுத்தினார். நீங்கள் இணைப்புறுதி ஆவணத்தில் கையெழுத்திடுவதை ஒப்புக்கொள்ளுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உதவி செய்கிறோம் என்று கூறினார். வேறு வழியில்லாத காஷ்மீர் மகாராஜா உடனடியாக அந்த இணைப்புறுதி ஆவணத்தில் கையொப்பமிட்டார். அந்த இணைப்புறுதி ஆவணத்தின் அந்த புகைப்படம் அங்கே உள்ளது பாருங்களேன்.
இதைத் தொடர்ந்து நடந்த நடவடிக்கைகளால் பாகிஸ்தானியர்கள் ஓட ஓட விரட்டப்பட்டனர். என்றாலும் சில பகுதியில் அவர்கள் பிடித்துக் கொண்டனர். காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்தது, இந்தியாவின் ஒரு பகுதியும் ஆனது. என்றாலும் நமது இந்திய அரசியலமைப்பு காஷ்மீருக்கு ஒரு தனி அந்தஸ்து வழங்கியது. அரசியலமைப்பு பிரிவு 370 படி, அந்த அமைப்பின்படி காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பு சட்டம் உண்டு. அதே போல காஷ்மீர் மக்கள் அங்கே வேலைவாய்ப்புகள், கல்வி போன்றவற்றில் ஈடுபடலாம் என்று பல்வேறு அவர்களுக்கு உரிமைகள் எல்லாம் வழங்கப்பட்டன. இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டன. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் தற்பொழுது 2019 அக்டோபர் 31 அதன்படி ஜம்மு காஷ்மீர் என்ற மாநிலம் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டுள்ளதையும் நீங்கள் அறிவீர்கள். இரண்டு யூனியன் பிரதேசங்களாக, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக். நினைவுள்ளது தானே? நல்லது மாணவர்களே, முதல் பகுதியை பார்த்து விட்டோம். சுதேச அரசுகள் இணைப்பு என்ற ஒரு மிகப்பெரிய பகுதியை நன்கு பார்த்து விட்டோம் என்று நினைக்கிறேன். தற்பொழுது இந்த பாடத்தின் இரண்டாவது பகுதி மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு என்ற பகுதியை பார்க்கலாமா? ஆங்கிலேய அரசு இந்தியாவை வெறும் நிர்வாக ரீதியாக மட்டும்தான் பிரித்திருந்தது. ஆனால் இந்தியாவை மொழி ரீதியாக பிரிக்க வேண்டும் என்ற குரல்கள் தொடர்ந்து எழும்பிக் கொண்டே இருந்தன. ஆனால் அரசியல் நிர்ணய சபை இதை ரெண்டு காரணங்களுக்காக தள்ளி வைத்து விட்டது. ஒன்று, இது ஒரு மிகப்பெரிய பணி, சாதாரண பணியெல்லாம் கிடையாது, நிறைவேற்றுவது மிக கடினம். இன்னொன்று, இது உகந்த நேரமே அல்ல. ஏன்னால் தற்பொழுதுதான் சுதந்திரம் கிடைத்துள்ளது. அதை தொடர்ந்து பல்வேறு கலவரங்கள், சுதேச அரசுகளை இணைப்பது போன்ற பிரச்சனைகள், வறுமை, வேலையின்மை, இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன அல்லவா? எனவே இதை தள்ளி போட்டார்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழிவாரியாக மாநிலங்களை பிரிப்பது அல்லது மறுசீரமைப்பது என்ற கோரிக்கை சுதந்திரத்துக்கு பிறகு வந்த கோரிக்கை அல்ல. சுதந்திரத்திற்கு முன்பே பல்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளன. சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்கிறேன். 1920ஆம் ஆண்டு நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் நாக்பூர் கூட்டத்தில் மொழி அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியிலே குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டது. இது ஒரு முதல் படி என்று நாம் சொல்லலாம், பிற்காலத்தில் மொழி வாரியாக மாநிலங்களை பிரிப்பதற்கு. இதே போல் 1928ஆம் ஆண்டு நேரு அறிக்கை என்ற ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேரு அறிக்கையை வெளியிட்டவர் ஜவஹர்லால் நேரு அல்ல, அவரது தந்தை மோதிலால் நேரு. நேரு அறிக்கையை வெளியிட்டவர் மோதிலால் நேரு. அவரது புகைப்படம் உள்ளது பாருங்களேன். இந்த மோதிலால் நேரு அந்த அறிக்கையில் மாநிலங்களை மொழிவாரியாக மறுசீரமைப்பதற்கான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கூறினார் இந்த அறிக்கை. இதே போல 1945 தேர்தல் அறிக்கையில் கூட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மாநிலங்களை மொழி வாரியாக மறுசீரமைப்பது பற்றி உறுதியளித்திருந்தது.
இப்பொழுது பார்க்க போகும் ஒரு தலைப்பு மொழிவாரி மாகாணங்கள் ஆணையம். இதற்கு இன்னும் இரண்டு பெயர்கள் உள்ளன. மூவர் ஆணையம் என்று சொல்வார்கள் அல்லது தார் ஆணையம் என்று கூட சொல்வார்கள். பார்க்கலாம். 1946 ஆகஸ்ட் மாதம் பட்டாபி சீதாராமையா என்ற ஒரு அரசியல் தலைவர் ஆந்திர மாகாணத்தின் கோரிக்கையை முன்வைத்தார். இவர் யார் என்று ஞாபகம் உள்ளதா மாணவர்களே? 1939 திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் நேதாஜியிடம் தலைவர் பதவிக்கான தேர்தலில் தோற்றவர். காந்தியடிகளுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர். ஆனால் இவரது கோரிக்கையை அரசியலமைப்பு வரைவு குழு மறுத்துவிட்டது. ஆந்திராவை தனி ஒரு மாநிலமாக கருத முடியாது என்று கூறிவிட்டது. அதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நமது குடியரசுத் தலைவர், முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், அவரது புகைப்படத்தை பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ராஜேந்திர பிரசாத் அவர்கள் மூவர் ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை SK தார் என்பவர் தலைமையில் அமைத்தார். அதனால் அது தார் ஆணையம் என்று கூட சொல்லப்படுவது உண்டு. இந்த மொழிவாரி மாகாணங்கள் ஆணையம் மொழி அடிப்படையில் மாகாணங்களை பிரிப்பது அல்லது புதிய மாகாணங்களை உருவாக்குவது என்ற கருத்தை கடுமையாக எதிர்த்து விட்டது. அங்கேயே ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இதைத் தொடர்ந்து JVP குழு என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் JVP committee என்று கூறுவார்கள். ஏன் தெரியுமா? J என்பது ஜவஹர்லால் நேரு அவர்களையும், V என்பது வல்லபாய் பட்டேல் அவர்களையும், P என்பது பட்டாபி சீதாராமையா அவர்களையும் குறிக்கும். அவர்களது பெயர்களின் முதல் எழுத்தை சுருக்கமாக JVP என்று கூறுவார்கள். இந்த குழு நாடு முழுவதும் சென்று பல்வேறு நிலைமைகளை அலசி ஆராய்ந்து கடைசியாக அந்த அறிக்கையை சமர்ப்பித்தது. அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், மொழிவாரியாக மாநிலங்களை பிரிப்பது நாட்டின் மேம்பாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் முடியும் என்று கூறிவிட்டார்கள். ஆனால் இவர்கள் ஒரேடியாக முற்றுப்புள்ளி வைத்து விடவில்லை. இது வேண்டுமானால் உகந்த நேரமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வருங்காலத்தில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக மொழிவாரியாக மாநிலங்களை சீரமைக்கலாம் என்று கூறினார்கள். இதை தொடர்ந்து நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வுதான் மொழிவாரியாக மாநிலங்களை பிரிப்பதற்கு ஒரு பெரும் காரணமாக இருந்தது. என்ன என்று பார்க்கலாமா மாணவர்களே? சரி, இப்பொழுது நாம் பார்க்கும் அந்த தலைப்பு மாநில மறுசீரமைப்பு ஆணையம், ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் கமிஷன். 1952 அக்டோபரில் பொட்டி ஸ்ரீராமுலு என்ற ஒரு தலைவர் ஆந்திர மாநிலத்தின் கோரிக்கையை முன்வைத்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார்.
அந்த உண்ணாவிரதத்தின் முடிவில் அவர் உயிரையே இழந்து விட்டார். அவரது இறுதி ஊர்வலத்தின் பொழுது மக்கள் திரண்டனர். அந்த ஊர்வலத்தின் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகரித்து எல்லோரும் ஆந்திர மாநில கோரிக்கைகளை பற்றி முழங்க ஆரம்பித்தனர். அது கடைசியில் ஒரு மிகப்பெரிய கலவரத்திலே போய் முடிந்தது. எங்கு பார்த்தாலும் கலவரம் ஏற்பட்டது. அதை அடக்குவதற்கு மிகவும் கஷ்டமாக இருந்ததால் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. கடைசியில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை அமைத்தார். அந்த ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி ஃபசல் அலி என்பவரையும், அந்த ஆணையத்தின் உறுப்பினர்களாக KM Panikkar, HN Kunzru ஆகியோரை நியமித்திருந்தார்கள். அவர்களது புகைப்படங்களை பாருங்களேன். Fazal Ali, KM Panikkar, HN Kunzru வரிசைப்படி உள்ளார்கள், இடமிருந்து வலமாக. இந்த மறுசீரமைப்பு ஆணையம் தனது அறிக்கையை 1955 அக்டோபரில் சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையை ஒரு அடிப்படையாக கொண்டு 1956ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான சட்டம் இயற்றப்பட்டது, மாநில மறுசீரமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின்படி இந்தியா 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசங்களாகவும் சீரமைக்கப்பட்டது. 14 மாநிலங்கள், 6 யூனியன் பிரதேசங்கள். ஆந்திர பிரதேசம், கேரளம், கர்நாடகம் போன்ற புதிய மாநிலங்கள் எல்லாம் உருவாகின. இதன் தொடர்ச்சியாக மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் என்ற ஒரு புதிய மாநிலம் உருவானது. 1966ஆம் ஆண்டு பஞ்சாப் என்ற ஒரு மாகாணம் பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம் என்று 3 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. இதன் மூலம் ஓரளவுக்கு அந்த மொழிவாரி மாகாண மறுசீரமைப்பு என்ற ஒரு விஷயம் முடிவுக்கு வந்தது என்று கூறலாம். இந்த இந்திய வரைபடத்தில் பார்த்தீர்கள் என்றால் 1956ஆம் ஆண்டு இந்தியா எவ்வாறு இருந்தது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். 14 மாநிலங்களும், கீழே அந்தமான் நிக்கோபார் என்ற ஒரு யூனியன் பிரதேசம், லட்சத்தீவுகள் என்ற ஒரு யூனியன் பிரதேசம், மேலே ஹிமாச்சல பிரதேசம், டெல்லி, மணிப்பூர், திரிபுரா இவைகளெல்லாம் யூனியன் பிரதேசங்களாக வகுக்கப்பட்டது. நல்லது மாணவர்களே, இப்பாடத்தின் இரண்டு பகுதிகளை நாம் பார்த்து விட்டோம். தற்பொழுது இப்பாடத்தின் முக்கியமான மூன்றாவது பகுதியை பார்க்கலாமா? இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இந்தியாவின் வெளியுறவு கொள்கை உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். இந்திய வெளியுறவு கொள்கையின் முதன்மையான சிற்பி நமது முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான். அவர் எதன் அடிப்படையில் தெரியுமா இந்த வெளியுறவு கொள்கையை வகுத்தார்? பல்வேறு விஷயங்கள் அடிப்படையில். காலனி எதிர்ப்பு, இனவெறி எதிர்ப்பு, உலக அமைதி மேம்பாடு, ஆசிய ஆப்பிரிக்க ஒற்றுமை மற்றும் அணி சேராமை. ஏனெனில் இரண்டாம் உலகப் போரின் முடிவில் உலகமே அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் பின்னால் அணி திரண்டிருந்தனர். நாங்கள் எந்த அணியின் பக்கமும் சேர மாட்டோம் என்று ஒரு புதிய கொள்கையை உருவாக்கியவர் நமது நேரு அவர்கள்.
இந்திய சீன உறவு என்ற ஒரு தலைப்பை இப்ப நாம் பார்க்க உள்ளோம். இந்திய சீன உறவு என்றவுடனே தற்பொழுது நடக்கும் ஒரு சூழ்நிலைகள்லாம் ஞாபகத்துக்கு வரும் உங்களுக்கு அல்லவா? இதே போன்ற ஒரு சூழ்நிலை முன்பும் நடந்தது. 1949 சீனா ஜப்பானுடைய ஆதிக்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்டதும் அதை ஆதரித்த முதல் நாடு இந்தியா. அதனுடன் நட்பு கரம் நீட்டியது. 1950ஆம் ஆண்டு சீன மக்கள் குடியரசு என்ற ஒரு குடியரசு தோன்றியது பொழுதும் அதை முதலில் ஆதரித்தது இந்தியா தான். ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினராக சீனா ஆக வேண்டும் என்று குரல் கொடுத்ததும் இந்தியா. இவ்வாறு சீனாவுடன் நெருக்கமாக வேண்டும் என்று நேரு நினைத்தார். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே உறவு கோட்பாடுகளாக பஞ்சசீல கொள்கை என்ற ஒரு கொள்கையை வகுத்திருக்கிறார். 5 கொள்கைகள், அவற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். இரு நாடுகளும் அவற்றின் எல்லை மற்றும் இறையாண்மையை மதித்தல், ஒன்றை ஒன்று ஆக்கிரமிக்காமல் இருத்தல், ஒரு நாடு மற்ற நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல், சமத்துவம் மற்றும் கூட்டுறவு, சமாதான சகவாழ்வு போன்ற 5 நல்ல மிக அருமையான விஷயங்களை முன்வைத்து நேரு அதை வகுத்திருந்தார். இப்படிப்பட்ட விஷயங்கள் சென்று கொண்டிருந்த பொழுது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு விரிசல் ஏற்பட்டது. எந்த நிகழ்வின் பொழுது தெரியுமா? 1959 திபெத் என்ற பகுதியில் வாழ்ந்த ஒரு புத்த மத தலைவர் தலாய் லாமா, புகைப்படத்தில் உள்ளார் அல்லவா, அவர் அங்கு ஏற்பட்ட பௌத்தர் கிளர்ச்சியின் முடிவில் சீனா செய்த ஒரு கிளர்ச்சி அது. அந்த கிளர்ச்சியை அடக்க அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் முடிவில் தலாய் லாமா இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்து விட்டார். இந்த நிகழ்வு தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்படவே காரணமாகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த வருஷமே சீன அதிபர் சூயன்லா இந்தியா வந்தார், பேச்சுவார்த்தை நடத்தினார், எந்த பயனும் இல்லை. கடைசியில் 1962 இந்திய சீனா போர் நடந்து இரண்டு தரப்புக்கும் சேதம் ஏற்பட்டது. நமது தரப்புக்கு சற்று சேதம் அதிகமாகவே இருந்தது. இந்த களங்கத்தை இந்தியா எப்பொழுது திருப்பியும் தொடைத்தது என்று தெரியுமா? 1971 பங்களாதேஷ் போரின் பொழுது பாகிஸ்தானை நாம் தோற்கடித்தோம். அப்பொழுது பாகிஸ்தான் சீனா உதவியுடன் இந்த போரில் பங்கு பெற்றிருந்தது. அந்த பாகிஸ்தானை நாம் தோற்கடித்த பொழுதுதான் சீனாவுக்கு ஒரு சரியான பதிலடியாக அது இருந்தது. இருந்தாலும் சீனாவுடன் இணைந்த ஆசிய மண்டலத்தை உருவாக்கலாம் என்று நினைத்த நேருவின் அந்த கனவு தகர்ந்தது என்றுதான் கூறலாம் மாணவர்களே. இப்பொழுது நாம் பார்க்க போகும் ஒரு முக்கியமான மாநாடு பாண்டுங் மாநாடு, 1955 பாண்டுங் மாநாடு. ஏற்கனவே டெல்லி, கொழும்பு போன்ற மாநாடுகளில் ஆசிய தலைவர்கள் பங்கு பெற்றிருந்தாலும் 1955 இந்தோனேஷியாவின் பாண்டுங் நகரில் ஆசியா ஆப்பிரிக்க நாடுகள் திரளாக பங்கு பெற்றன. இம்மாநாட்டில் உலக அமைதியை வலியுறுத்தும் விதமாக ஐநா சபையின் கொள்கைகளை சற்று ஒத்திருக்கும் ஒரு 10 கோட்பாடுகள் கொண்ட ஒரு பேரறிக்கை வெளியிடப்பட்டது. இம்மாநாட்டில் தான் அணிசேரா இயக்கம் என்ற இயக்கத்துக்கான அடித்தளம் போடப்பட்டது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாநாடு நடைபெற்ற இடம் இந்த புகைப்படத்தில் உள்ள அந்த ஒரு இடம்தான். தற்பொழுது அது மியூசியமாக உள்ளது. மாநாட்டில் நேரு போன்ற தலைவர் கலந்து கொண்ட புகைப்படத்தை நீங்கள் பார்க்கலாம்.
இம்மாநாட்டை தொடர்ந்து நடைபெற்ற இன்னொரு முக்கியமான மாநாடு 1961ஆம் ஆண்டு நடந்த பெல்கிரேடு மாநாடு. இந்த பெல்கிரேட் என்ற ஊர் தற்பொழுது செர்பியா நாட்டில் உள்ளது. முன்பு யூகோஸ்லாவியா என்பது அந்த நாட்டின் பெயர். இந்த மாநாட்டில் பார்த்தீர்கள் என்றால் இந்திய பிரதமர் நேரு, எகிப்தின் அதிபர் கமால் நாசர், யூகோஸ்லாவிய அதிபர் ஜோசிப் டிட்டோ போன்றவர்கள் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்களது புகைப்படம் அங்கு உள்ளது பாருங்கள். நேரு, நாசர், டிட்டோ இடமிருந்து வலமாக. அந்த மாநாடு நடைபெற்ற அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாநாட்டில் நேரு பல்வேறு விஷயங்களை பற்றி விரிவாக உரையாற்றினார். அணு ஆயுத குறைப்பு, சமாதானம் போன்றவற்றை பற்றி விரிவாக பேசினார். இருந்தாலும் இம்மாநாட்டின் முக்கியமான ஒரு விஷயம், இம்மாநாட்டில் தான் அணிசேரா இயக்கம் என்ற இயக்கம் முறையாக தொடங்கப்பட்டது. அப்பொழுது நேரு உரையாற்றும் பொழுது சொன்னார், பாசிசம், காலனித்துவம் போன்றவற்றை நாம் எதிர்க்கிறோம். பனிப்போர், அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நிலவிய அந்த ஒரு போர் சூழல், பனிப்போர் ராணுவ ஒப்பந்தங்களில் நாங்கள் விலகி நிற்கிறோம். எங்க நாடுகளை நீங்கள் பனிப்போர் இயந்திரத்திற்குள் கட்டாயப்படுத்தி தள்ளும் முயற்சிகளை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று நேரு முழங்கினார். அங்கிருந்த அனைத்து நாட்டு தலைவர்களும் அதை ஆரவாரத்துடன் ஆமோதித்தனர். மாணவர்களே, இதுவரை நாம் சுதேச அரசுகளின் இணைப்பு எவ்வாறு நடந்தது என்பதை பற்றி பார்த்தோம். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் எவ்வாறெல்லாம் கஷ்டப்பட்டு அனைத்து சுதேச அரசுகளையும் இந்திய யூனியனோடு இணைத்தார் என்று பார்த்தோம். பிறகு மொழிவாரி மாநிலங்கள் சீரமைப்புக்கு எவ்வாறெல்லாம் எதிர்ப்பு வந்தன, மூவர் ஆணையம், ஜேவிபி கமிட்டி போன்ற கமிட்டிகளும் அமைக்கப்பட்டன. கடைசியாக மாநில மறுசீரமைப்பு சட்டம் என்ற சட்டம் மூலம் மொழிவாரி மாகாணங்கள் மறுசீரமைப்பு நடைபெற்றது, அதையும் பார்த்தோம். இறுதியாக இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை நிர்ணயித்த நமது பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பார்த்தோம். பாண்டூர் மாநாடு, பெல்கிரேட் மாநாடு போன்றவற்றையெல்லாம் விரிவாக பார்த்தோம். நல்லது மாணவர்களே, தற்பொழுது மூன்று முக்கியமான விஷயங்களையும் பார்த்துவிட்டோம். இப்பாடத்திலிருந்து இரண்டு வினாக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். முதல் வினா, மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? இதற்கான விடை ஆந்திரா, 1953ஆம் ஆண்டு. இரண்டாவது வினா, ஜேவிபி குழுவின் உறுப்பினர்கள் யார்? ஜேவிபி குழு: ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. நன்றி மாணவர்களே, மீண்டும் மற்றொரு பாடப்பகுதியில் சந்திப்போம். நன்றி.